மற்ற எல்லா சிறுதானியத்தையும் கம்பேர் பண்ணும்போது கேழ்வரகுல பார்த்திங்கன்னா அதிக அளவில் கால்சியம் இருக்குது. அதனால தான் சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் ஃபஸ்ட்டு ஃபுட்டு கொடுக்கும்போது அந்த கேழ்வரகு கூழ் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக கொடுப்பாங்க. அப்போ தான் அந்த போன் ஸ்ட்ரென்த் வந்து அவங்களுக்கு நல்லா கிடைக்குங்கிறதுக்காக இன்றைக்கி இந்த ஹெல்த்தியான கேழ்வரகு யூஸ் பண்ணி சூப்பரான டேஸ்ட்டில் லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Sai's recipes. ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். நான் வந்து பச்சை வேர்க்கடலை தான் எடுத்திருக்கேன். இதை வந்துட்டு நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். இன்கேஸ் வறுத்த கடலை யூஸ் பண்ணுறதா இருந்தால் அதையும் வந்து ஒரு நிமிஷம் போல் நெய்யில் நல்லா வறுத்துட்டு செஞ்சிங்கன்னா நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த கடலை பாருங்கள், நல்லா செவக்க வறுபட்டுருச்சு. அடுத்து இது கூடவே ஒரு பத்து போல் முந்திரியும் பத்து போல் பாதாமும் எடுத்திருக்கேன். கூடவே ஒரு கால் கப் அளவுக்கு வெள்ளை எள் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு நிமிஷம் மட்டும் வறுத்து எடுத்தால் போதும். அந்த முந்திரி பாதாம் வந்துட்டு நெய்யில் லேசாக வறுப்பட்டால் போதும். எள்ளும் அதே மாதிரி ஒரு நிமிஷம் வறுப்பட்டால் போதும். இதில் நான் வந்து வெள்ளை எள் சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக கருப்பு எள் கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச நட்ஸ் எது வேணாலுமே சேர்த்துக்கலாம், எல்லாமே நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வறுப்பட்டுருச்சு. இதை ஒரு பிளேட்டில் கொட்டிட்டு நல்லா ஆற வச்சுக்கலாம். உலர்ந்த திராட்சை, பேரிச்சம்பழம் இது எல்லாமே கூட சேர்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சா சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு இதை வந்துட்டு ஒன்று ரெண்டாக அரைச்சி எடுக்கணும். இது இருக்கட்டும். அடுத்ததாக ராகி மாவை வறுக்கணும். இதுக்கு வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இதில் ரெண்டு கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு கப் அளவுக்கு மாவு சேர்த்துட்டேன். இதை வந்துட்டு நல்லா வாசனை வர அளவுக்கு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாவை திரும்ப வேக வைக்க போகிறதில்ல, இப்போ வறுக்கிறது மட்டும்தான். அதனால் நல்லா வந்துட்டு வறுத்துக்கோங்க. அதே சமயம் நல்லா கை விடாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் வந்துட்டு ஒன்று போல் நல்லா வறுபட்டு வரும். அதே மாதிரி நான் இதில் சேர்த்துருக்க நெய் எல்லாமே வந்து ஆப்ஷனல் தான். அந்த நெய்யில் வறுக்கும்போது கொஞ்சம் வாசனை நல்லாயிருக்கும், அதுக்காக தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு நெய் வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு அந்த நட்ஸும் சரி இந்த மாவும் சரி வெறும் பேன்லேயே வந்துட்டு நல்லா வந்துட்டு வறுத்து எடுத்திங்கனாலே போதும். இப்போ இந்த கேழ்வரகு மாவை நான் அஞ்சு நிமிஷம் போல் நல்லா வறுத்துட்டேன். இப்போ நல்லா வாசனை வருது. அதே சமயம் வறுக்கும்போது வந்துட்டு ரொம்ப கலர் மாற விடாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா கை விட்டு விட்டு கிளறினீங்கன்னா அடியில் வந்துட்டு கலர் மாற ஆரம்பிச்சிடும். இப்போது வறுப்பட்ட இந்த மாவை ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுட்டேன். இது இருக்கட்டும். அடுத்ததாக இனிப்புக்கு வெள்ளை பாகு ரெடி பண்ண போகிறேன். இதுக்கு வந்துட்டு ஒன்றரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக கருப்பட்டி, நாட்டு சர்க்கரை அந்த மாதிரி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இது கரைக்கிறதுக்காக கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த வெல்லம் நல்லா உருகி வரட்டும். உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேணும்னா ரெண்டு கப்பு வரைக்கும் கூட வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. இது வந்துட்டு ஒரு கம்பி பதம் வர மாதிரி எடுக்கணும். இப்போ இது எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். கையில் லைட்டாக தொட்டு எடுத்து பார்த்திங்கன்னா ஒரு கம்பி வரணும்.
பாருங்கள், ஒரு கம்பி வருது. இந்த பதம் வந்தால் சரியாக இருக்கும். இப்போ வந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி பாகு பதம் எடுத்து செஞ்சிங்கன்னா ஒரு ரெண்டு மாதம் வரைக்கும் கூட உங்களுக்கு கெட்டு போகாது. வெறுமனே தண்ணியில் கரைச்சிட்டு செஞ்சிங்கன்னா அது வந்து சீக்கிரமாக கெட்டு போயிடும். இது இருக்கட்டும். அடுத்து ட்ரையாக இருக்க ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம வறுத்து வச்ச அந்த நட்ஸ் எல்லாமே சேர்த்துட்டு இதை வந்துட்டு ஒன்று ரெண்டாக உடச்சி எடுக்கணும். ரொம்ப ஃபைன் பவுடராக அரைக்கக்கூடாது. இப்போ இது கூடவே வாசனைக்காக நாலு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். அந்த ஏலக்காவோட தோல் எடுத்துகிட்டு அந்த விதைகள் மட்டும் சேர்த்துக்கலாம். தோலோடு சேர்த்துனா கொஞ்சம் நார் நாராக இருக்க மாதிரி இருக்கும், அதனால தான். இப்போ பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி அந்த கடலை முந்திரி எல்லாமே வந்துட்டு ஒன்று ரெண்டாக இருக்கணும். ரொம்ப வந்துட்டு ஃபைன் பவுடராக இருக்கக்கூடாது. இப்போ அரைச்ச இந்த நட்ஸ் மிக்ஸை வந்துட்டு ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க அந்த ராகி மாவோட சேர்த்துடலாம். வேர்க்கடலையும் எள்ளும் சேர்த்துருக்கனால வாசனை வந்துட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ இது எல்லாத்தையுமே வந்துட்டு நல்லா ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூடவே வந்துட்டு நீங்கள் இந்த வெள்ளரி விதை, பூசணி விதை இதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதை கூட வந்துட்டு லைட்டாக வறுத்து சேர்க்கலாம். அதுவுமே நல்லாயிருக்கும். இப்போ எல்லாமே மிக்ஸ் ஆகிடுச்சு. நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த வெள்ளைப்பாகை வடிகட்டி சேர்த்துக்கலாம். நான் சொல்லியிருக்க இந்த மெஷர்மெண்ட் பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதனால் எல்லா பாகுமே நான் சேர்த்துட்டேன். அடுத்து இது கூட ஒரு பிஞ்ச் மட்டும் உப்பு சேர்த்துக்கிறேன். இது வந்துட்டு அந்த ஸ்வீட் டேஸ்ட்டை எடுத்து கொடுக்கறதுக்காக. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த பாகு ரொம்ப சூடாக இருக்கனால கை வச்சா மிக்ஸ் பண்ண முடியாது, ரொம்ப சூடாக இருக்கும். அதனால் கரண்டிலே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஓரளவுக்கு சூடாக ஆறின பிறகு கையில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், பாகோடு சேர்த்து அந்த மாவு எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்சம் கூட குழ குழனோ இல்லை ரொம்ப ட்ரையாவோ கிடையாது, கரெக்டாக இருக்குது. இந்த அளவில் எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இது வந்து கொஞ்சம் சூடு ஆறட்டும். இப்போ கையில் எடுத்து உருட்ட முடியாது. இப்போ இருக்கிறத விட கொஞ்சம் சூடு ஆறும்போது பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் கெட்டியாயிடும். இப்போது ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா சூடு ஆறிடுச்சு. கையில் வந்து உருண்டை பிடிக்கிறதுக்கு கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிக்கோங்க, ஒட்டாமல் வரும். இப்போ எடுத்து உங்களுக்கு வேணுங்கிற சைஸில் இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நேரம் ஆக ஆக பார்த்திங்கன்னா நல்லாவே வந்துட்டு இறுகிடும். ரொம்ப ஹெல்த்தியான ராகி லட்டு ரெடி ஆகிடுச்சு. மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.